Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ஈவினிங் டீ டைமுக்கு ரெண்டு சூப்பரான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒன்று காரா பூந்தி, இன்னொன்று மசாலா வேர்க்கடலை. இந்த ரெண்டு ரெசிபியும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்களாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தாலும் சரி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம மசாலா வேர்க்கடலை பார்த்துருவோம். ஒரு பவுலில் அரை கப்பு கடலை மாவு, நாலு டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் பத்து பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு தட்டி எடுத்து சேர்த்துட்டு கூடவே ஒரு கப்பு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலையை சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து, ஏன்னா இது தண்ணி அதிகமாயிட்டாலும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது அந்த கடலை தனியாக நிற்கும், மசாலா தனியாக நிற்கும். அதனால் ரொம்பவே கேர்ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், ட்ரையாக தான் இருக்குது, ஆனாலும் மசாலா வந்து அந்த வேர்க்கடலையில் பிடிச்சிருக்கு. இப்போ இந்த பக்கம் எண்ணெய் சூடாக இருக்குது. இதில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த வேர்க்கடலையை தனித்தனியாக எண்ணெயில் போடுற மாதிரி பார்த்துக்கலாம். அப்போ தான் அது பொரிஞ்சு வரும்போது நமக்கு நல்லா அந்த வேர்க்கடலை உதிர் உதிராக கிடைக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக கையிலலாம் எண்ணெய் தெரிச்சிக்காமல் விட்டுக்கலாம். இந்த வேர்க்கடலையை எண்ணெயில் சேர்த்த பிறகு கண்டிப்பாக நாலுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் அப்படியே அதை பொரிய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க அந்த மசாலா துளியும் உதிராது. அப்படியே நம்ம சேர்த்துருக்க மசாலா அப்படியே நமக்கு அந்த வேர்க்கடலையோடு சேர்த்து கிடைக்கும். இந்த பாருங்கள், ரெண்டு பக்கம் நல்லா பொரித்து எடுத்தாச்சு. அந்த எண்ணெயோட சலசலப்பும் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை வடிகட்டிட்டு வெளியே எடுத்தாச்சு. இதோ பாருங்கள், சூப்பரான நம்மளோட மசாலா வேர்க்கடலை நல்ல மொறுமொறுப்பாக அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே வச்சுட்டு காரா பூந்தி ரெடி பண்ணிக்கலாம். அதே பவுலில் ஒரு கப்பு கடலை மாவு நான் எடுக்கிறேன். கூடவே கால் கப்பு போல் அரிசி மாவு, ஒரே ஒரு பிஞ்ச் சமையல் சோடா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கலந்தாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதுக்கு வந்து எனக்கு கரெக்டாக முக்கால் கப்பு தண்ணி பிடிச்சது. நல்ல ஒரு தோசை மாவு பக்குவத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த காரா பூந்தியில் இது வந்து ஒரு முக்கியமான ஸ்டேஜ். இது நம்ம இந்த மாவை கலந்து எடுக்கிறது. இந்த பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கட்டும். இப்போ இதை நம்ம அப்படியே வச்சுட்டு அதில் சேர்க்க போகிற மற்ற விஷயங்களை பொரித்து எடுத்துக்கலாம். நான் அரை கப்பு வேர்க்கடலையை சேர்க்குறேன், பச்சை வேர்க்கடலையை. அதை நல்லா பொரித்து எடுத்துருவோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு பார்த்து வேர்க்கடலையை பொரித்து எடுத்துக்கோங்க. அந்த காரா பூந்தியில் ஈக்குவலாக இருந்தாலும் நல்லாவே இருக்கும். பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை தனியாக வச்சுருவோம். முந்திரி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து அதையும் பொரித்து எடுத்துக்கலாம். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டியும் பரவாயில்ல. முந்திரி சீக்கிரமாகவே பொரிஞ்சிரும், ஏன்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ முந்திரியும் பொரித்து எடுத்தாச்சு. முந்திரி சேர்த்தாக்கா நம்ம கடையில் வாங்குகிற மாதிரியே இருக்கும், அதனால தான் முந்திரி சேர்க்குறோம். இப்போ இதில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு அப்படியே தோலோடையே தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம இந்த பூந்தி செய்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் இந்த கறிவேப்பிலை இந்த பூண்டெல்லாம் பொரித்து எடுத்தோம்னா அதே எண்ணெயில் அந்த பூந்தி பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அதனால தான் நம்ம முன்னாடியே பொரித்து எடுத்துக்கிறோம். இதை பாருங்கள், இந்தளவு பொரிஞ்சது போதும். இப்போ லாஸ்ட்டாக கருவேப்பிலை எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியை வந்து வடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலையை பொரித்து எடுத்துக்கோங்க. அப்படியே மேலே தெரிக்கும். இந்த பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ இதெல்லாம் தனியாக வச்சுட்டு அடுத்து நம்ம பூந்தி பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பூந்தி கரண்டி இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி நம்மக்கிட்ட இருக்கவே இருக்குது ஜல்லி கரண்டி, அதுலேயும் நல்லாவே வரும். என்ன ஒன்று, அதில் கொஞ்சம் டைம் எடுக்கும் நம்ம பண்ணுறதுக்கு. இதில் நம்ம ரெண்டு மூணு முறையே நம்ம இந்த மாவை ஊற்றி பூந்தியை பொரித்து எடுத்துக்கலாம். சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இந்த கரண்டியில் மாவை சேர்த்துட்டு கரண்டியை வந்து ஷேக் பண்ண வேணாம். அப்படி ஷேக் பண்ணிங்கன்னா அது ஒரு மாதிரி தட்டை தட்டையாக வரும். இந்த கரண்டியை எண்ணெயில் அங்கங்கே வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் மாவை ஊற்றி பொரித்து எடுத்தீங்கன்னாக்கா நல்ல குண்டு குண்டாக கிடைக்கும். அதே மாதிரி ஒரே டைமே ஒரே இடத்துல மாவு நிறைய சேர்க்க வேண்டாம், அப்புறம் அது மொத்த மொத்தமாக அங்கே நின்றுடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா அது பாருங்கள், நல்லா உதிர் உதிராக ஒரே மாதிரி நமக்கு பூந்தி நல்லா விழுந்து பொரிஞ்சு வந்திருக்கு. லட்டுக்கு நம்ம எடுக்கணுன்னாக்கா கொஞ்சம் முன்னாடியே சாஃப்டாக இருக்கும்போது எடுத்துடணும். இது வந்து காரா பூந்திக்கு எடுக்கிறதால நல்லா முழுசாக பொரிஞ்ச பிறகு தான் எடுக்கணும். இந்த மாதிரி அகலமான ஒரு வடிகட்டி இருந்தாக்கா நம்ம ஒரே டைமில் வடிகட்டி எடுக்கிறதுக்கு வசதியாகவும் இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட பூந்தியும் பொரித்து ரெடியாக இருக்குது.
மீதி பூந்தி எல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு மசாலா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மசாலாவெல்லாம் நம்ம அந்த காரா பூந்தியில் நேரடியாகவே சேர்க்கலாம். ஆனால் அப்படி சேர்க்கும்போது அது அங்கங்கே பேச்சஸ் மாதிரி நின்றுடும், ஒழுங்காக மிக்ஸ் ஆகி வராது. அதனால் இந்த மாதிரி கலந்து எடுத்தால் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ பொரிச்செடுத்த அந்த வேர்க்கடலை முந்திரி எல்லாம் சேர்த்தாச்சு. கலந்தெடுத்த அந்த மசாலா தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு இப்போ ஒரு ஜல்லிக்கரண்டியை வச்சு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்த பிறகு இதனோட மொறுமொறுப்பு இந்த சத்தம் எப்படி இருக்குன்னு நீங்கள் கேளுங்க. சம்மர் லீவும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பசங்க வீட்டில் விதவிதமாக ஸ்நாக்ஸ் எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு இந்த ரெண்டு ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸையும் செய்து தந்து நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.